الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على رسوله الأمين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كتابه العزيز بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإذ قال إبراهيم رب اجعل هذا البلد آمنا وارزق أهله من الثمرات من آمن منهم بالله واليوم الآخر. صدق الله مولانا العظيم. சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பும் பாசமும் நிறைந்த மாணவ சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய பெரும் அருளினால் சஃபத்து தஃபாசீரின் மூலமாக நாம் சூரத்துல் பக்ராவுடைய விளக்க உரைகளை, விளக்கங்களை படித்து வருகிறோம். அது மிக தெளிவாகவும் அனைத்து கோணங்களிலும், ஒரு கலை மட்டுமல்ல, தஃப்சீர் என்ற ஒரு கலை மட்டும் இதில் அறியப்பட போவதில்லை. மாறாக இலக்கியங்களும் அதேபோல் லொகத் அகராதியும் அது இறங்கிய காரணங்களும் அதுபோன்று ஆயத்துகளுக்கு மத்தியில் உள்ள தொடர்புகள், பல விஷயங்களை நாம் அறிந்து கொண்டிருக்கிறோம். இதன் மூலம் பல விஷயங்களை நாம் அறிந்து கொண்டிருக்கிறோம். இது அல்லாஹுடைய மிக பெரும் கிருபையாக இருக்கிறது. அந்த வரிசையிலே நாம் பாடம் 169 அடைந்திருக்கிறோம். ஆயத்து நம்பர் 126வது ஆயத்தாக இருக்கிறது. அதில் ஒரு சில முக்கியமான விஷயங்களை சொல்வதற்காக வேண்டி இந்த ஆயத்தை நாம் தேர்ந்தெடுத்திருக்கிறோம். இது அமல் செய்யப்பட வேண்டிய ஒன்றாகவும் இருக்கிறது. எனவேதான் இதில் கவனம் செலுத்தி நாம் இந்த ஆயத்தை கொண்டு வந்து இதில் சில விஷயங்களை சொல்வதை நாம் விரும்பியிருக்கிறோம். பாருங்கள், பாடம் 169 ஸஃபவதுத் தஃபாஸீர். இதற்கு நாம் வழங்கியிருக்கக்கூடிய தலைப்பு என்ன என்று பார்த்தால், நற்கிரியை, நற்கிரியைக்கு பின் துஆ. துஆ என்பது பொதுவாகவே அல்லாஹ்விற்கு பிடித்த ஒரு சிறந்த ஒரு அமலாக இருக்கிறது. துஆ கேட்கக்கூடியவர்களை அல்லாஹ் நேசிக்கிறான், விரும்புகிறான். துஆவை பாராமுகமாக விடக்கூடிய அவர்களை பார்த்து அல்லாஹு தஆலா கடும் கோபம் அடைகிறான் என்பதெல்லாம் முந்தைய ஆயத்துகளிலேயே நமக்கு சொல்லப்பட்ட விளக்கமாகத்தான் இருக்கிறது. எனவே துஆ என்பது முஹுல் இபாதா, வணக்கங்களுடைய மூளை.
என்பதாக சொல்லப்படுகிறது. ஆனால் அந்த துவாவும் பொதுவாக அதற்கென்று சில நேரங்கள் இருக்கிறது, அதற்கென்று சில முக்கிய அமல்கள் இருக்கிறது. அதையெல்லாம் செய்து முடித்ததற்கு பின்பாக அதேபோல் எந்த நேரங்கள் துவா அங்கீகரிக்கப்படுகிறதோ அந்த நேரங்களிலே துவா செய்வது மிக உகந்ததாக இருக்கிறது, ஏற்ற விஷயமாக இருக்கிறது. எனவே அது சம்பந்தமான ஒரு சில விஷயங்களை இங்கு நாம் பகிர்ந்து கொள்வதற்காகத்தான் இந்த பாடத்தை கொண்டு வந்திருக்கின்றோம். நற்கிரியைக்கு பின் துவா, எந்த நல்ல அமலாக இருந்தாலும் சரி, அதற்கு பின்பாக கேட்கப்படக்கூடிய துவா ஏற்றுக்கொள்ளப்படக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் துவாவுடைய விஷயத்தில் பொறுத்த வரைக்கும் ஹலாலான உடை, உணவு, ஏனென்றால் ஹலாலுக்கும் துவாவிற்கும் பெரிய தொடர்பு இருக்கிறது. துவாவை ஏற்றுக்கொள்ள வேண்டுமென்றால் ஹலாலான உணவோடு, ஹலாலான உடையோடு, ஹலாலான இடங்கள், இது போன்ற ஹலாலான விஷயங்களை முழுமையாக, அதாவது ஹராம் எந்த விதத்திலும் நம்முடைய வயிற்றிலோ நம்முடைய குடிபானத்திலோ கலந்திருக்காமல் இருக்க வேண்டும். இது துவா அங்கீகரிக்கப்படுவதற்கு மிக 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 ஒரு ஏற்ற விஷயமாக இருக்கிறது. இன்று காலகட்டத்திலே மக்கள் பலவிதமான சூழ்நிலைகளில் பலவிதமான ஆபத்துகளில் சிக்கியிருப்பதை நாம் பார்க்கிறோம். அனைத்து ரீதியான ஆபத்துகளும் மக்களை நோக்கி நெருங்கி வந்து கொண்டே இருக்கிறது. இப்போ இந்த நிலைகளை சரி செய்ய வேண்டும், இதிலிருந்து நாம் பாதுகாப்பு பெற வேண்டும் என்றால் அதற்கு மிக முக்கியமான ஒரு கருவி இந்த துவாவாகத்தான் இருக்கிறது. இந்த துவாவின் மூலமாக அதிகமான விஷயங்களை நாம் சாதித்து கொள்ளலாம். அதிலும் இந்த துவா கேட்பதற்கு முன்பாக நல்லமல்கள் செய்து கொண்டால், பொதுவாக நல்லமல் செய்த உடனே துவா செய்யணும்னு சொல்கிறோம். அதே நேரத்தில் ஒரு துவா செய்ய போவதாக இருந்தாலும் ஒரு நல்லமல் செய்து கொண்டால் மிக மிக அற்புதமாக இருக்கும். துவா ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கும் ஒரு பலமாக, பக்கபலமாக இருக்கும். உதாரணமாக சூரத்துல் யாசீன், இந்த சூரா ஓதிக்கொள்றது எதுக்கு முன்னாடி? துவா கேட்பதற்கு முன்பாக, துவா கேட்கும் முன்பாக யாசீன் சூறாவை ஓதிக்கொள்றது, அல்லது ஏதாவது சதக்கா தர்மங்கள் செய்து கொள்வது, இது போன்ற நலவான காரியங்கள் செய்துவிட்டு அல்லாவிடம் கேட்கும் பொழுது அல்லாஹு தாலா உடனடியாக அதை கபூல் செய்து விடுகிறான். ஏன்னு சொன்னால் நல்லமலாகிறதே அவருக்கு என்ன செய்யும்? துவாவை அல்லாவிடம் நெருக்கி கொண்டிருக்கும். ஏன்னா நல்லமலை பொறுத்த வரைக்கும் அல்லாவிடம் ஏறுகிறது என்பதாக வருகிறது. அல்லாவிடத்துல வானத்தை நோக்கி உயர்கிறது. அப்படி நல்லமலோட துவாவும் சேரும்போது தாராளமாக போய் அல்லாவிடம் அடைந்துவிடும். இந்த துவாவிற்குரிய அந்த பதிலை அல்லாஹு தஆலா அளிக்கக்கூடியவனாக இருக்கிறான். அதே நேரத்தில் துவாவுடைய விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அவசரப்படக்கூடாது, பறக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க தெரியுமா? பதட்டப்படக்கூடாது. ஏற்றுக்கொள்ளலையே, நடக்கலையே, கபூல் செய்யலையே, எப்படியாவது இந்த துவால பரத்தம் இருக்கக்கூடாது. நான் துவாவுடைய பரத்தம் இருக்கிறதே நம்மை ஒன்றுமில்லாமல் செய்துவிடும். ஆனால் துவாவை பொறுத்த வரைக்கும் நிதானம், பொறுமை அனைத்தும் இருக்கணும். துவா ஏற்றுக்கொள்ளப்படவில்லை என்றால் யாரையும் என்ன செய்யறது, அல்லாஹ்வை நொந்து கொள்றதோ அல்லது நிராசையாகி போவதோ அல்லது தன்னைத்தானே பதுவா விட்டுக் கொள்வதோ சரியாகாது, ஏதுவான விஷயமும் கிடையாது. ஏன் சொன்னால் அல்லாஹு தாலா துவாவை அங்கீகரிப்பதற்கென்று சில நேரங்களை வைத்திருக்கின்றான். எந்த துவாக்களை எவ்வாறு ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஞானம் அல்லாவிற்கே சொந்தமானதாக இருக்கிறது. அதனால் அவன் எவ்வாறு செய்கிறானோ அதுதான் நலவு, அதுதான் சிறப்பாக இருக்கிறது. அந்த அடிப்படையில் துவா, ஒரு துவா ஏற்றுக்கொள்ளப்படவில்லை என்றால் அடுத்து இனிமேல் ஏற்றுக்கொள்ளப்படவே முடியாது என்பதாக எண்ணிவிடக்கூடாது. அதே மாதிரி ஒரு அமலை செய்து நம்ம துவா கேட்குறோம், அது ஏற்றுக்கொள்ளல, அந்த அமலை ரெண்டாவது கூட செய்து கொள்ளலாம், அல்லது வேறொரு அமலை செய்து கொண்டு துவா செய்யலாம். ஆக மொத்தத்தில் துவா என்பது எப்போ கேட்டாலும் சரி அது வீணாக்கப்படவே படாது. மாறாக அது ஒரு பெரும் சேமிப்பாகத்தான் அல்லாஹ்விடம் இருக்கும். ஹதீஸ்களில் வருகிறது, நாளை மறுமை நாளிலே மனிதனுக்கு முன்பாக பல நூதனமான வித்தியாசமான பெரிய பெரிய நன்மைகளை ஈட்டுத்தரக்கூடிய அமல்கள் முன்வைக்கப்படும். அதை பார்த்து அந்த மனிதன் ஆச்சரியப்படுவான். எந்த அளவுக்கு என்றால் அவனே கேட்பான், இந்த அமல்லாம் நான் செய்யலையே, இந்த அமல்களெல்லாம் நான் செய்யவில்லையே, எவ்வாறு இதெல்லாம் வந்தது என்பதாக கேட்பான். அப்பொழுது அவனுக்கு சொல்லப்படும், நீ உலகத்திலே பல முறை பல இடங்களில் பல விஷயங்களுக்காக வேண்டி அல்லாஹ்விடம் துவா செய்து கொண்டிருந்தாய். அதில் ஒரு சில விஷயங்கள் எது உனக்கு தேவையோ அதை அல்லாஹ் நிறைவேற்றி விட்டான். ஒரு சில துவாக்கள் மூலமாக உனக்கு வரவேண்டிய ஆபத்துகள் தடுக்கப்பட்டது. அதேபோல் ஒரு சில துவாக்கள் மூலமாக உன்னை நோக்கி சில நலவுகள் வந்தது. இவ்வாறு அந்த துவாக்களுடைய பயன்களை எல்லாம் சொல்லப்படும். ஆனால் ஒரு வகையான துவா உனக்கு ஏற்றுக்கொள்ளப்பட்டு அது நடந்துச்சு, இன்னொரு வகை அது ஏற்றுக்கொள்ளப்படலை, அதுக்கு பதிலாக என்னது இவருக்கு வரக்கூடிய ஆபத்து நீக்கப்பட்டுச்சு. இன்னொரு வகை இவருக்கு நலவுகளை கொண்டு வந்து கொடுத்துச்சு. இன்னொரு வகை என்னன்னு சொன்னால் அது ஏற்றுக்கொள்ளப்படவில்லை, அது அப்படியே பெண்டிங்கில் வைக்கப்பட்டிருந்தது, பெண்டிங்கில் வைக்கப்பட்டிருந்தது. நீனும் கவலைப்பட்ட, ஆச்சரியப்பட்ட பதர்ன, ஆனால் அதெல்லாம் கிடைக்கல. ஆனால் அந்த துவாக்களுடைய பலன்களை அல்லாஹ் வீணாக்காமல் இன்று அதற்கு பதிலாகத்தான் இன்னென்ன அமல்களை உனக்காக வேண்டி அல்லாஹு தஆலா உன்னுடைய அமால் நாமாவுடைய ஏட்டிலே ஏற்றியிருக்கிறான், அதை சேர்த்திருக்கிறான் என்று சொன்னவுடன் அவனுக்கு சந்தோஷமும் ஆனந்தமும் பூரிப்பும் எல்லையில்லா மகிழ்ச்சியும் ஏற்படும். அவன் சொல்லக்கூடிய விஷயம் என்ன? என் உலகத்தில் என்னுடைய எந்த ஒரு துவாவும் ஏற்றுக்கொள்ளப்படாமல் இருந்திருந்தால் மிகவும் நன்றாக இருந்திருக்குமே. இந்த துவாவுமே ஏற்றுக்கலாமல் இருந்தால் இன்னைக்கு என்ன செஞ்சிருக்கலாம், எல்லாமே நமக்கு நன்மைகளாக அமல்களாக பயனுள்ளதாக இருக்குமே என்பதாக அவன் அங்கு ஏக்கப்படுவான், அங்கே ஏக்கம் கொள்வான். அப்போ அந்த நேரத்தில் அவனுக்கு அந்த துவாவுடைய மகிமை தெரியக்கூடியதாக இருக்கு. அதனாலதான் துவாவுடைய விஷயத்துல பதறக்கூடாது, பறக்கக்கூடாது என்பதாக சொல்லப்படும். முசா அலைஹிஸ்ஸலாம் துவா செஞ்சாங்க ஃபிரௌனுக்கு எதிராக. செஞ்ச உடனே என்ன செய்யல, அவன் அழிக்கப்படவில்லை, தாமதம் ஏற்பட்டது, அதற்குரிய காலங்கள் கொடுக்கப்பட்டது. அப்போ பொறுமையாக இருக்கும் துவாவை கொண்டு. ஒன்று துவாவில் ஃபஸ்ட்டு ஹலாலான விஷயங்கள் இருக்கிறது, முதல் விஷயம். ரெண்டாவது துவாவிற்கு முன்பாக ஹலாலான விஷயம் இருக்குது. இது மாதிரி துவா செய்யும் பொழுது ஒழுக்கங்களை பேணி ஒதுவோடு, அதேபோல் கிபிலாவை முன்னோக்கி முடிந்தால் அத்தஹியாத்துடைய இருப்பிலே இருந்து கொண்டு துவா செய்வது. அதேபோல் துவா கேட்கும் பொழுது வார்த்தைகள், அதாவது இஷ்டத்திற்கு எனது பலாகத் ஃபசாஹத் என்பதாக எண்ணிக்கொண்டு ஏதாவது ஒரு வார்த்தையில கஷ்டப்பட்டு போட்டு சிரமத்தோடு எடுக்கக்கூடாது. துவாவிற்குரிய வார்த்தைகள் முடிந்தளவு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வார்த்தைகளை பயன்படுத்துவது. அதை தாண்டி நம்முடைய சொந்த விஷயத்திற்காக கேட்கின்றோம் என்றால் நம்முடைய மொழியிலே கொஞ்சம் தெளிவாக நிதானமாக கேட்பது. அதேபோல் துவாவிலே அவ்வாறு கேட்பது இருக்கிறது. அடுத்ததாக துவாவிலே எடுத்துக்கொண்டால், அதாவது துவா கேட்டதுக்கு பிறகு பொறுமை, நிதானம். துவாவை ஆரம்பிக்கக்கூடிய நேரத்தில் ஹம்து சலவாத் என்று சொல்லப்படக்கூடிய அல்லாஹ்வின் மீது புகழை அதிகமாக சொல்லி வருவது. அதேபோல் சலவாத், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது சலவாத்தை ஓதிக்கொண்டு துவாவை ஆரம்பித்தோமே என்றால் அந்த துவா எந்த அளவுக்கு முடியுமோ அல்லாஹ் புகழ்றது. குறிப்பாக ஒரு நுணுக்கம் அமல் ரீதியாக தஜ்ரிபா ரீதியாக பெற்றதனால் சொல்லப்படுகிறது. அல்லாஹும்ம ரப்பனா லக்கல் ஹம்து கமா கமா எம்பகி லி ஜலாலி வஜ்ஹிக், எம்பகி லி ஜலாலி வஜ்ஹிக் வ அலீமி சுல்தானிக்.
வ அலீமி சுல்தானிக் என்ற இந்த துவாவை, இந்த புகழ்ச்சி 7 முறை புகழ்ந்து விட்டு அடுத்ததாக நாம் கேட்கக்கூடிய காரியங்களை கேட்டால் அல்லாஹ் நடத்தாட்டி கொடுப்பான் என்பதாகவும் வருகிறது. அதேபோல் புகழுக்கு பிறகு நபியின் மீது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சலவாத்தை ஓதுவது, சலவாத்தை ஓதிவிட்டும் அல்லாஹ்விடம் கேட்பது, இதன் மூலமாக துவாக்கள் அங்கீகரிக்கப்படுவதற்கு பெரும் பலன் ஏற்படுவதை நாம் பார்க்கின்றோம். இப்போ அதுதான் என்னது இந்த பாடங்களை நம்ம பார்க்குறோம். அந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய துவால அவங்க சொல்லக்கூடிய விஷயத்தை பார்த்தோம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இந்த துவால இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட துவாவை தான் பார்க்க போகிறோம். இது கால இப்ராஹிமு ரப்பி ஜஅல் ஹாதா பலதன் ஆமினன் என்பதாக கேட்குறாங்க. யா அல்லாஹ், இந்த ஊரை நீ நிம்மதி பெற்ற நிம்மதி நிறைந்த ஊராக ஆக்குவாயாக. மக்கா முக்கர்ரமாவை கேட்கிறார்கள். வர்சுக் அஹ்லஹு மின சமராத். இந்த துவாவிற்கு முன்பாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்த செயல் என்ன, அமல் என்ன? அதாவது வத்தஹிது மி மகாமி இப்ராஹிம் முஸல்லா வாஹித்னா இலா இப்ராஹிம் இஸ்மாயில அன் தஹிரா பைத்திய லித்தாயிஃபீன வல் ஆகிஃபீன ஒருக்கை சுஜூத். 4 பேர்களுக்காக வேண்டி, தாயிஃபீன்களுக்காக, ஆக்கிஃபீன்களுக்காக, ராக்கியீன்களுக்காக, சாஜிதீன்களுக்காக, இந்த 4 கூட்டங்களுக்காக வேண்டி என்ன செய்யுங்க, என்னுடைய வீட்டை பரிசுத்தப்படுத்துங்கள் என்பதாக அல்லாஹு தஆலா கூறுகிறார். சேவையில் சிறந்த சேவை காபத்துல்லாவை பரிசுத்தப்படுத்தக்கூடிய உயர்ந்த ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் கொடுக்கிறார். என்னுடைய வீட்டை என்ன செய்யுங்க, நீங்கள் சுத்தப்படுத்துங்கள் என்பதாக அல்லாஹு தஆலா கட்டளையிடுகின்றான். எவ்வளவு பெரிய ஒரு சிறந்த ஒரு அமல், பள்ளியை சுத்தம் செய்வது, அதுவும் அல்லாஹ்வுடைய ஆலயத்தை காபத்துல்லாவை அல் மஸ்ஜிதுல் ஹராமை சுத்தம் செய்வது, பரிசுத்தமாக வைப்பது எவ்வளவு பெரிய சவாபிற்குரிய அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை தேடக்கூடிய. நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், ஒரு தட்டை சுத்தம் செய்தாலே அந்த தட்டு துவா செய்கிறது அல்லாஹ்விடத்துல. அல்லாஹ் என்ன, எவ்வாறு இவர் எங்க என்னை சுத்தம் செய்து பரிசுத்தப்படுத்தினாரோ அதே போல இவருடைய பாவங்களை விட்டு இவரை பரிசுத்தப்படுத்துவாயாக என்று கேட்கும் பொழுது இறையில்லம் அல்லாஹுடைய ஒரே புனித ஆலயம் கண்டிப்பாக கேட்கக்கூடியதாக இருக்கும். அப்போ அந்த துவா, அப்போ அவ்வளோ பெரிய ஒரு அமல், சிறந்த அமலை செய்ததுக்கு பின்னாடி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் துவா செய்கிறாங்க. இதான் நம்ம சொல்றோம், எந்த சிறந்த அமல் செய்ததுக்கு பின்னாடி துவா செய்வது மிக சிறந்ததாக இருக்கிறது.
இப்போ அந்த அமல்களை செய்துவிட்டு, அல்லாஹ்வுடைய நல்ல அமல்களை செய்துவிட்டு துஆ செய்வது மிகச் சிறப்பானதாக இருக்கிறது. அதற்கு ஒரு சம்பவத்தை கூட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, அதாவது இது கேட்கக்கூடிய துவாக்கள் எல்லாம் இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கிறத நம்ம பார்க்குறோம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய துவாவின் வெளிப்பாடு தான் மக்காவில் உள்ள செழிசெழிப்பும். நபியே சொல்லியிருக்காங்களா, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மக்காவிற்காக துவா செய்தார்கள், நான் மதீனாவிற்காக துவா செய்தேன். அதன் வெளிப்பாடுகளை இன்று நாம் கண்கூடாக காண்கின்றோம். அதிலும் நம்ம ஒரு உலகத்திலேயே அல்லாஹ் என்ன செய்றான், அதை நிவர்த்தி செய்வதை பார்க்கிறோம். ஆபத்தான கட்டங்களாக இருக்கட்டும், பயத்துடைய நேரங்களாக இருக்கட்டும், திருக்கத்துடைய நேரங்களாக இருக்கட்டும், எந்த நேரங்களாக இருந்தாலும் சரி, நம்முடைய கவனம் அல்லாஹ்வின் பக்கம் நெருங்கினால், அல்லாஹ்விடம் நல்லமல் செய்துவிட்டு கேட்டால் அல்லாஹ் நிறைவேற்றி தருவான். எல்லா அமல்களையும் இஹ்லாஸோடு செய்யும். நல்ல அமல்கள் என்று எடுத்துக்கொண்டாலே இஹ்லாஸ் உடன் இருக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பனு இஸ்ராயீலுடைய ஒரு சம்பவத்தை சொல்லி காண்பித்தார்கள். மூன்று நபர்கள் காட்டிலே விறகுகளை பொறுக்குவதற்காக, அதாவது மூணு பேர் காட்டில் போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. கடுமையான இடியும் மழையும் ஒன்று சேர அவர்கள் திடுக்கிட்ட வண்ணமாக ஒரு குகைக்கு உள்ளே சென்று விடுகிறார்கள். ஒரு குகையினுள் சென்று ஒளிந்து கொள்கிறார்கள். மழை விட்டவுடன் இங்கிருந்து சென்று விடலாம் என்பதாக. மூணு பேரும் நபர்கள் நண்பர்கள் தான். திடீரென ஒரு பாறை உருண்டு வந்து குகையினுடைய வாசலை அடைத்து விடுகிறது. இவர்கள் எந்த வாசல் வழியாக உள்ளே நுழைந்தார்களோ அந்த ஒரு வாசல் தான், வெளியேறுவதற்கு அந்த வாசல் தான் இருக்கு. ஆனால் அந்த குகையுடைய வாசலை, அந்த குகையில் உள்ள அந்த வாசலை ஒரு பெரிய பாறை வந்து அடைச்சிடுச்சு. அடைச்சிச்சுன்னா இப்போ இவங்க இங்கேருந்து வெளியே போக முடியாது. மூணு பேரும் திருக்கிட்ட வண்ணமாக உள்ளே இருக்கிறாங்க. வெளியே போகணும், என்ன செய்ய? மூணு பேரும் ஆலோசிக்கிறார்கள். அப்போ அவர்களை சிலர் சிலர் சொல்கிறாங்க, நாம் என்ன செய்வோம் நம்முடைய ரப்பிடம், ஏன்னா இந்த இடத்துல வேற வழி இல்லை, பாதுகாப்பவன் இருளிலும் வெளிச்சத்திலும் தனிமையிலும் கூட்டிலும் ரகசியத்திலும் பரகசியத்திலும் ஆபத்திலும் அரவணைப்பிலும் பாதுகாக்கக்கூடியவன் அல்லாஹ்வாகத்தான் இருக்கிறான். அப்ப அந்த அல்லாவிடமே கேட்போம் என்பதாக எண்ணிக்கொண்டு நீங்கள் செய்த நல்ல அமல்களை கொண்டு அல்லாவிடம் கேளுங்கள் என்பதாக அந்த கூட்டத்தில் பொறுப்பாக இருந்தவர் சொல்லுகிறார். சொன்னதுக்கு பின்னாடி அதற்கு பின்பாக மூவரும் தன்னுடைய ஒவ்வொருவரும் தாங்கள் செய்த நல்லமல்களை சொல்லி துவா செய்ய ஆரம்பிக்கிறார்கள். முதலாவதாக ஒரு மனிதர் துஆ செய்கிறார். யா அல்லாஹ், நான் காட்டில் விறகு பொறுக்க சென்று கொண்டிருந்தேன். அதான் என்னுடைய தொழில். விறகு பொறுக்கி கொண்டு வந்து என்னுடைய மாட்டிலிருந்து நான் பாலை எடுத்துக்கொண்டு, எனக்கு வயதான தாய் தந்தையர்கள் இருக்கிறார்கள், குழந்தைகளும் இருக்கிறது, என் மனைவியும் இருக்கிறாள். ஆனால் எப்பொழுது நான் காட்டிற்கு சென்று வந்தாலும் முதலாவதாக நான் என்னுடைய பெற்றோர்களுக்கு உணவு கொடுத்து விட்டுத்தான் நான் என்னுடைய குழந்தைகளுக்கும் மனைவிக்கும் கொடுப்பேன். ஒரு நாள் சென்றுவிட்டு வரும் பொழுது நேரம் மிகவும் அதிகமாகிவிட்டது. நான் வருவதற்குள் என் பெற்றோர்கள் உறங்கிவிட்டார்கள். நானோ கையில் பாலேந்திய வண்ணமாக அவர்களுடைய காலடியிலே நின்று கொண்டிருந்தேன். என் பிள்ளைகளும் அழுது கொண்டுதான் இருந்தார்கள் பசியின் காரணமாக. ஆனால் நான் என் பெற்றோர்களுக்கு கொடுக்காமல் அவர்களுக்கு கொடுக்கும் மனம் எனக்கு வரவில்லை. உண்மையிலேயே இந்த அமலை உனக்காகத்தான் செய்தேன். பெற்றோர்களை கண்ணியப்படுத்த வேண்டும் என்று சொன்ன உனக்காகத்தான் இந்த அமலை செய்தேன் யா அல்லாஹ். எனவே அதன் மூலம் எங்களை இந்த பாறையிலிருந்து எங்கள் காப்பாயாக என்று சொன்னவுடன் அந்த பாறை ஓரளவு நகண்டு விடுகிறது. ஆனால் வெளியில வர முடியாது. இரண்டாம் அவர் துவா செய்கிறார், யா அல்லாஹ், நான் செல்வந்தன், செல்வச் செழிப்பாக இருக்கிறேன். எனக்கு சிறிய தந்தையின் மகள் ஒருவள் இருக்கிறாள். அவள் மீது நான் அலாதியான ஆசை கொண்டிருந்தேன். ஆனால் அவளோ என்னுடைய பேச்சுக்கோ எனக்கு வழிபடவோ என்னோடு நெருங்கவோ அவள் சம்மதிக்கவில்லை. அந்நிலையிலே ஒரு முறை கடுமையான பஞ்சம் ஏற்பட்டது. அந்த நேரத்திலே அவர்களுக்கு, அவருடைய குடும்பத்தார்களுக்கு தேவையான உணவு, பணம் இதனுடைய தேவை ஏற்பட்டவுடன் அவள் என்னை நோக்கி வந்தாள். நான் இதை சந்தர்ப்பமாக பயன்படுத்தி கொண்டு சொன்னேன், நீ நான் சொல்வதற்கு வழிபட்டு விட்டால் நான் உனக்கு காசு தரேன்னு சொல்லி காசை கொடுத்த. அவ சரின்னு சொல்லிட்டு போனான். போயிட்டு அதே மாதிரி திரும்ப வந்து என்னோடு தனிமையில் இருந்தாள். அப்பொழுது நான் என்ன செய்ய வேண்டும் செய்து கொண்டிருக்கும் பொழுது அவள் மூலமாக என் ஆசையை நான் நிறைவேற்றிக் கொண்டிருக்கும் பொழுது, அதாவது தவறுக்கு மிக அருகாமையில் நெருங்கிவிட்டேன். எந்த தவறை நீ கண்டிப்பாயோ, எதற்காக வேண்டி சாட்டையடி கொடுக்கப்படுமோ அந்த தவறுக்கு நான் நெருங்கிவிட்டேன். இப்பொழுது அந்த பெண்மணி என்னை பார்த்து கூறினால், இத்தகுல்லா, அல்லாவை நீ பயந்து கொள், அல்லாவை நீ பயந்து கொள் என்று சொன்னவுடன் நான் அப்படியே அந்த இடத்தை விட்டு எழுந்து விட்டேன். அதை செய்து உனக்காகத்தான் யா அல்லாஹ், அவ்வாறு நான் உனக்காக செய்திருந்தால் நீ இந்த பாறை எங்களை விட்டு விலக்குவாயா என்று சொன்னவுடன் இன்னும் சிறிது தூரம் அந்த பாறை விலகிவிட்டது. ஆனாலும் அவர்களால் வெளியே வர முடியவில்லை. மூன்றாவது ஒரு மனிதர் துவா செய்கிறார், யா அல்லாஹ், என்னிடம் அதிகமான ஆடுகள் மாடுகள் வேலையாட்கள் இருந்தார்கள். கூலி ஆட்கள் வேலை பார்த்து கொண்டிருந்தால் அவருடைய சம்பளங்களை நான் சரியாக கொடுத்து வந்தேன்.
ஒருவன் வேலை பார்த்துவிட்டு அந்த மாத கடைசியிலே சம்பளம் வாங்காமல் சென்று விட்டான். நான் அவனுடைய பணத்தை கொண்டு ஆடுகளை மாடுகளை வாங்கினேன். அதை வைத்து அபிவிருத்தி செய்தேன். அபிவிருத்தியானது பெரிய மந்தைகளாக ஆகிவிட்டது. அவன் சில காலங்கள் கழித்து என்ன வந்தான். வந்து நான் உணரே முதலாளியே என்னுடைய சம்பளத்தை தாருங்கள், நான் வாங்காமல் சென்று விட்டேன் என்பதாக சொல்லும் பொழுது நான் அவனிடம் சொன்னேன், மனிதா, இதோ பார், இந்த ஆட்டு மந்தைகள் இந்த மாட்டு மந்தைகள் அனைத்தும் உனக்குரியதான், எடுத்துக்கொண்டு செல் என்பதாக சொன்னேன். அவன் சொன்னான், லா தஸ்தஹசியூனி யா சையீதி, என் தலைவரே என்ன கேலி செய்யாதீங்க, என்னுடைய சம்பளம் எவ்வளோ அது தாங்க, இது என்ன இவ்வளோ காமிச்சு என்ன கேலி செய்றீங்களே என்பதாக சொல்லும் பொழுது நான் சொன்னேன், இல்லை இல்லை, நான் உன்னுடைய அந்த மாத சம்பளத்தின் மூலமாகத்தான் இந்த ஆடுகளை மாடுகளை வாங்கி பெருக்க ஆரம்பித்தேன், அது இப்போது பண்ணைகளாக ஆகிவிட்டது, அனைத்தும் உனக்குரியதுதான் என்பதாக சொன்னவுடன் ஒன்று கூட விடாமல் அனைத்தையும் இழுத்துச் சென்று விட்டான். யா அல்லாஹ், இந்த செயலை நான் உன்னுடைய திருப்திக்காக செய்திருந்தால் இந்த பாறை எங்களை விட்டு நீக்குவாயாக என்று சொன்னவுடன் அந்த பாறை முழுவதுமாக நீங்கிவிட்டது. மூன்று பேருடைய துவா, அவர்கள் செய்த நல்லமல்களை சொல்லி அல்லாவிடம் பிரார்த்தித்தார்கள், அல்லாவிடம் துவா செய்தார்கள். அல்லாஹு தஆலா அவர்களை அந்த ஆபத்திலிருந்து நீக்கிவிட்டான், வெளியே வந்து விட்டார். இதுதான் நமக்கு ஒரு படிப்பினை. நான் சொன்னா, நல்லமல்கள் செய்துவிட்டு செய்யக்கூடிய துவாக்கள் அல்லாவிடத்துல உயர்ந்ததாக இருக்கிறது. அதே நேரத்துல ஒன்று இருக்கு, துவா கேட்கறதுக்கு முன்னாடி நல்லமல்களை செய்து கொள்றது. அதே மாதிரி ஆபத்துகள் வரும் பொழுது நல்லமல்களை சொல்லி துவா செய்யறது. அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்ன சொன்னா, நல்லமல்கள் செய்து கொண்டிருக்கோம், முடிந்தவுடனும் துவா செய்வது. நல்லமல்கள் செய்தவுடன் துவா செய்வது என்பது துவாவை இழுத்துட்டு வருது. ஒரு ஆபத்தில் மாட்டிக்கொண்டு இப்போ துவா செய்ய போறோம், நல்லமலை சொல்லி துவா செய்யுங்க, அங்க நல்லமலை இழுத்துட்டு வரணும். இன்னொன்று இருக்கிறது, ஒரு துவாவை செய்ய போறோம், அப்ப என்ன செய்யறது, ஒரு நல்லமலை செய்து கொள்றது. ஆக மொத்தத்துல இதன் மூலம் நமக்கு ஒரு மாற்றமும் நம்முடைய வாழ்வில், அதாவது நம்முடைய துவாவுடைய அல்லாஹ்வுடைய நெருக்கமும் ஏற்படும். எனவே தான் என்ன செய்யுது, இப்படிப்பட்ட ஒரு நிலையை நாம் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதை சொல்லப்படுகிறது. அப்ப நாம என்ன செய்யறது, துவாவின் மூலமாக அல்லாவை நெருங்க முயற்சிப்பது. அப்போ அதுவும் குறிப்பாக நல்லமல்கள் செய்துவிட்டு அல்லாவிடம் மன்றாடுவது, துவா கேட்பது, கெஞ்சி எரிஞ்சு கேட்பது நம்முடைய கபூலியத்திற்கு, நம்முடைய துவாவை ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு இலகுவாகவும் தோதுவாகவும் இருக்கும் என்பதை இந்த ஆயத்தின் மூலம் நமக்கு உணர்த்தப்படுகிறது. வஇத் கால இப்ராஹீமு ரப்பி ஜஅல ஹாதா பலதன் ஆமினன் வர்சுக் அஹ்லஹு மினஸ் ஸமராத்தி மன் ஆமன மின்ஹும் பில்லாஹி வல் யௌமில் ஆகிர் என்ற துவாவின் வர்சுக் யா ரப்பில் முஃமினீன் யா ரப்பல் முஃமினீன் மின் அஹ்லிஹி வ சுக்கானிஹி மின் அன்வாஇ ஸமராத். அப்போ இந்த இடத்துல என்னது, அவர்களுக்கு துவா செய்ய சொல்லி கேட்கறது. அந்த துவாவையும் பாருங்கள், யக்பலு அலா தாஅத்திக வ தஃபர்ரகு. துவாவும் நல்ல விஷயத்துக்கு, அதை கொண்டு என்னது, உன்னுடைய வழிபாட்டுக்கு முன் வருவாங்க, அதே மாதிரி இபாதத்துக்காக தங்களை ஆக்கிக் கொள்வார்கள். உன்னுடைய தாவத்தை கொண்டு என்னது இப்போ என்ன செய்யறது, இந்த மாதிரி அவங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறது.
அப்போ இது போன்ற நல்ல அமல்கள் கொண்டு துஆ செய்கிறது சிறந்ததாக இருக்குது. அடுத்து இதை தோன்றது இன்னும் சில ஆயத்துகள் வருகிறது. நல்ல அமல்களுக்கு பிறகு அல்லாட்ட பாவமன்னிப்பும் தேடணும், அதோட துவாவும் செய்யணும் என்பதாகவும் பின்னால் வரக்கூடிய ஆயத்துகள் மூலம் நமக்கு இன்ஷா அல்லாஹ் தெரிய வரும். அல்லாஹு தஆலா இந்த ஆயத்துகளின் மூலமாக நம்முடைய உள்ளங்களிலே இந்த விஷயங்களின் மூலமாக நமக்கு உள்ளங்களை சரி செய்வானாக, நம்மை சீர் செய்வானாக, நம்முடைய ஈமானை பலப்படுத்துவானாக. நாம் அதை ஒவ்வொரு நல்ல காரியங்களுக்கு பிறகும் அல்லாஹ்விடம் கேட்டு பெறக்கூடிய நல் பாக்கியத்தை தந்து அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.